வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் yasobalu. இன்றைக்கி ஸ்டிச்சு பண்ண துணியெல்லாம் பாருங்கள். ஒரு அஞ்சு ப்ளவுஸ் நார்மல் ப்ளவுஸு தைச்சேன். நார்மலாக உட்காந்துட்டு காலையில் வெட்டி, அதாவது நைட்டே வெட்டி வச்சுருவேன். வெட்டி வச்சுட்டு காலையில் தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்தது அப்புறங்க ஒரு நாலு செட்டு சுடிதார் டாப்பு பேண்ட்டு தையல் போடுறதுக்கு, பேண்ட்டு வந்து மடித்து தைக்கிறதுக்கு, எதுவுமே வரதை வந்து வேண்டான்னு சொல்கிறது இல்லை. ஒரு நாள் விட்டு ஒரு வேலை செஞ்சு கொடுத்தா கூட அதுலேயும் ஒரு சின்ன சின்ன இன்கம் கிடைக்கும். அடுத்தபடியாக பாருங்கள், ரெண்டு ப்ளவுஸு, சாரீ, லைனிங் ப்ளவுஸ் எல்லாம் வருது. துணி கொஞ்ச அதாவது சில்லற வேலையை நம்ம வாங்கினா தான் அடுத்தது கொஞ்சம் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கோ அடுத்தது ஒன்று சே தையல் போடுறதுக்கோ எதுவுமே கொஞ்சம் கொடுப்பாங்க. முதல்ல அதை வந்து வேண்டான்னு சொல்லி அவாய்ட் பண்ணக்கூடாது. அடுத்தது எனக்கு நிறைய நிறைய பேர் போட்டிருக்கிற வீடியோவிலலாம் பார்ப்பேன், எனக்கு துணி வரலைங்க, எனக்கு துணி வரலைங்கன்னு நிறைய பேர் அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி துணி வரல துணி வரலங்கிறத ஆரம்பத்தில் நம்ம வேண்டான்னு சொல்லி அவாய்ட் பண்ணுவோம் பாருங்கள், அதுதாங்க மிஸ்டேக்கு. நம்ம வந்து கொஞ்சம் ஒரு நாள் ஆகட்டும்னு சொல்லி கூட அதை வாங்கி வச்சு தைச்சி கொடுத்தோம்னா நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். இது பாருங்கள், வெல்க்ரோ வந்து கடையில் ஹோல்சேலில் கேட்டால் அதிக மீட்டரில் தான் க தருவேன் அப்படின்ட்டாங்க. இது ஆன்லைனில் ஒரு அஞ்சு மீட்ரு கொஞ்சம் குறைஞ்ச விலையில கிடச்சிது. இது ப்ளவுஸ் சாரீ இல்லாமல் தைச்சிட்டு ப்ளவுஸ் வேணான்னு சொல்லி வெட்டி போடுறாங்களே, அந்தமாரி காட்டன் பீஸ் துணி தான் அது. வேணான்னு சொல்லிவிடுவாங்க. அதில் வச்சுட்டு ஒரு சின்னதாக தைச்சி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை நம்ம வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு இதை தைச்சிட்டு ஒருத்தவங்கள்ட்ட காமிக்கிறது, இந்த மாதிரிலாம் நம்மளை தாங்க நம்ம தான் செஞ்சுக்கணும். இது வந்து ஒரு குழந்தைங்களுக்கு, நம்ம வீட்டிலேயே குழந்தைங்களுக்கு வச்சுக்க கொடுத்துக்கலாம். ஒரு சின்ன பவுச்சு மாதிரி ரெடி பண்ணி பென்சில் போட்டு வச்சுக்க கொடுக்கலாம். இது இந்த அஞ்சு மீட்ரு வெல்க்ரோ பாருங்கள், நல்லா இருக்குது ஃபினிஷிங். இது வந்து வந்து இந்த ஸ்பான்ச் வந்து ஷர்ட்டில் இருந்தது, அதை எடுத்து பத்திரப்படுத்தி வச்சுட்டு அந்த மாதிரி தை செய்கிறது நமக்கும் ஒரு குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தோங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இந்த மாதிரி எப்போதுமே வரல வரல அப்படிங்கிற வேலை விட்டுட்டு ஏதோ ஒன்று நம்ம உட்காந்து உருட்டிகிட்டு இருக்கிற மாதிரியாச்சும் வெளியில் காமிக்கணும். அப்போ தான் துணி தைச்சிக்கிட்டு இருக்காங்கங்கிற மாதிரி தெரியும். நம்மளை நாம தான் மெருகேற்றிக்கொள்ளணும். அப்படி இருந்தால் தான் நம்ம வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியும். நன்றி நண்பர்களே, thank you.